தமிழ்நாடு ஆளுநருடைய நடவடிக்கைகள் யாராலுமே டிஃபெண்ட் பண்ண முடியாதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிரச்சனை என்ன வருதுன்னா, இது பாலிசி மேக்கிங்னு வெறும் ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டுமே பண்ணு பண் அவங்க பண்ணுறாங்க. பட் ஒப்புதல் கொடுக்க வேண்டியது குடியரசுத் தலைவரா ஆளுநரான்றதான் கேள்வி. அந்த இடத்துல அந்த ரோலை சுப்ரீம் கோர்ட் எடுக்க முடியுமா அண்டர் ஒன் ஃபார்ட்டி டூன்றது தான் இப்போ சிக்கலை.
இல்ல,
ஏன் உச்ச நீதிமன்றம் தலையிட வேண்டிய நிலை வந்ததுன்னு பார்க்கணும். பிரச்சனை வந்தாச்சு, டிஸ்பியூட் ஆகி பிரச்சனை வந்து டேபிள்ல இருக்குது. ரெண்டு தரப்பு வாதங்களையும் வைக்கும்போது தமிழ்நாடு அரசு தரப்பு வாதத்தை நம்ம வைக்கிறோம். இப்படி இப்படிலாம் எங்களுக்கு பிரச்சனை இருக்குங்க, ஒப்புதல் கொடுக்கலங்க, எந்த நடவடிக்கை எங்களால் மேற்கொள்ள முடியலைங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நீதிமன்றம் இருக்குல்ல, என்ன பதில் சொல்லும்? நீதிமன்றத்தில் என்ன பதில் இருக்கு? கேள்வி அங்கதானே கேட்க முடியும், இங்க கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்லையே. மாநில அரசை நோக்கி நீ உனக்கு என்ன எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் சட்டம் இயற்றணும்னு கேட்க முடியுமா? நீ ஏன் வந்து ஆளுநருக்கு அனுப்புனேன்னு கேட்க முடியுமா?
ஏன் ஏன் காலம் தாழ்த்தினீர்கள்னு அந்த பக்கம் மட்டும் தான் கேட்கணும்.
ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்க முடியுமா? என்ன கேட்க மாநில அரசை நோக்கி அதுல என்ன கேள்வி இருக்கு?
சரி,
ஒரு கேள்வியும் இல்லாத இடத்துல ஆளுநருடைய நடவடிக்கைகள், குடியரசுத் தலைவருடைய நடவடிக்கைகள் யாருக்கு நெருக்கடியா மாறுது?
ஓகே
நீதிமன்றத்துக்கு நெருக்கடியா மாறுது. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம இந்த ஜனநாயகத்துல நீதிமன்றம் கடந்து போக முடியாது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அரிதிலும் அரிதாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரம் தான் அதுவும்.
ஓகே சரி, ஓகே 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 ஓகே
சட்டத்துக்கு புறம்பா அந்த அதிகாரத்தை வச்சு நீதிமன்றம் கையில எடுக்கல. சட்டம் இப்படி நீங்க கையில எடுக்கலாம்னு ஒரு அதிகாரத்தை அவங்களுக்கு வழங்கி இருக்கும் போது அதுல எப்போவாவது ஒண்ணு தமிழ்நாட்டுல பேரறிவாளன் விடுதலைக்கு கையில எடுத்தாங்க, இப்ப அந்த மசோதாக்களுக்கு கையில எடுத்திருக்காங்க.
சரி.
இந்த இந்த நெருக்கடிக்கு அவங்கள தள்ளுனா புற அரசியலை தான் பார்க்கணும், புற காரணங்களை தான் பார்க்கணுமே தவிர ஏன் எடுத்துச்சுன்னு பார்க்க முடியாது.